Oh அறுவர் முலை நக முலை நுகரும் அருமுக குமரா சரணம் சரணம் என்று அருள் பாடி ஆடி மிக மொழி குழல் அழுது தொழுது ஊருக்கும் அவர் விழி அருதி முழுகுவதும் வருக என அரை கூறி ஆளுவதும் திருவடி யாரோ ஒரு முருகா சண்முகா விலாயுதா என்று உள்ளத்தை எல்லாம் அந்த நாம அவளை கரைச்சு அதனால மொழி தடுமாறி அழுது அழுது ஆண்டவனுடைய புகழை எல்லாம் பாடி ரெண்டு சுட்டு கண்ணீர்னால ஆண்டவனுடைய திருப்பாக நினைச்சிட்டா அது ஆண்டவனுக்கு ஒரு பெரிய முழுக்காட்டு அதுதான் உள்ளபடியான ஒரு அபிஷேகம் ஆண்டவனுக்கு அருணகர்னா சொல்றார் நீ உனக்கு அந்த பெரிய புண்ணிய தீர்த்தங்கள்லாம் உனக்கு ஒரு பொருள் இல்லை ஆனா அடியவர்கள் உன்ன பாடி உங்க அந்த கண்ணுல இருந்து ரெண்டு சொட்டு தண்ணீர் வருகிறது அதுல உன்னுடைய பாதத்தை முழுக்காட்டி கொண்டு அந்த தண்ணிலை தடுமாறி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அடியவர்கள் எல்லாம் வாங்கோ வருக வருக என்னோட வாங்கோ என்று வருக வருக என்று அரை கூவி அவர்களை எல்லாம் ஆட்கொள்ளக்கூடிய கருணை கடற்றம் ஆண்டவனுக்கு இருக்கிறதுனால ஆண்டவனுடைய புகழ் எப்பொழுதுமே பாடணும் அந்த பாடி பாடி உள்ளத்தை ஒருக்கிறதுக்கெல்லாம் சொல்லித்தது திருப்பூர் அருளகிரநாதனுடைய அனுபவத்துல அவர் அணிந்த உணர்ச்சி எல்லாம் கொட்டி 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 எழுதியிருக்கிறது திருப்பூர்ல திருப்பொருள் எல்லாரும் கத்துங்கோ ஆண்டவன் நமக்காக அருள் பாதிக்க இங்க வந்திருக்கும் பொழுதும் அவனுக்கு உகந்த திருப்பொழ பாடிட்டோம்னா அவனுடைய அறிவு கண்டிப்பாக திருப்பள் எல்லோரும் அனுபவம் பாடுங்கோ திருப்பொழு அனுபதியும் நமக்கு மாத்திரம் அமைதி கொடுக்காது அத கேக்குறவர்களுக்கும் அமைதி கொடுக்கும் സൂനില എല്ലാവുമേ അമേതി ഉണ്ടാക്കിയ ഒരു തറമേ അലകത്തെല്ലാം അമിത് തര ശക്തി വായിന്നത് അത് തൃപ്പുകൾ அலங்காரது நூத்தி எட்டு பாடல்கள் நான் சொல்லுவார் முருகா நாலு மணி நேரமா திருப்ப பாடி எனக்கு என்ன நிலை கிடைச்சது தெரியுமா சொன்ன கிரௌஞ்சகிரியோடுவ துளைத்த வைவேல் மன்னா கடம்பின் மாலை மார்பா மௌனத்தையுற்றோ நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிற்குளம் பூண்டு என்னை மறந்திருந்தேன் இறந்தே விட்டது உடம்பு முருகா இவ்வளவு நாளை பாடி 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 என்னுடைய மனமெல்லாம் மௌனத்தை அடைஞ்சது அந்த மௌன நிலையிலே நின்னை உணர்ந்து ஆண்டவனுடைய திருவிழையாளர் எல்லாம் ஞாபகம் வந்தது முருகனுடைய நாமாக்கள் எல்லாம் ஞாபகம் வந்தது நின்னை உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிற்கும் நம்ப உண்டு வேற நினைப்பே கிடையாது வேற ஒரு விதமான செயலுக்கும் ஆசையே கிடையாது நிர்குணமானா இருந்து என்னை மறந்திருந்தேன் நான் என்ற ஒரு வஸ்து இருக்கிறதாவே எனக்கு தெரியல முருகா எங்க உட்கார்ந்துருக்கேன் எங்க இருக்கேன்னு தெரியல இருந்தே விட்டது இவ்வுடம்பு என்னோட உடம்பு இருக்கிறதாகவே எனக்கு ஞாபகம் இல்லை என்னுடைய ஆத்மா அவனோட சேர்ந்திருக்கு முருகா அப்போ என்ன பண்றது தெரியுமா முருகா முருகாங்க உட்காந்துருக்கேன் வரவும் இரவும்லும் புறம்பும் வடிவும் இல்லாத ஒன்று வந்து வந்து தாக்கும் தன்வசத்தே அக்கும் மனோலயம் தானே தரும் இந்த சொல்லமே ஆண்டவன் அருணிகண்டவன் இடத்த அனுபவத்தை அருணகிரநாதர் அருணகிரநாதர் தன்னுடைய அனுபவத்தை சொல்றாரு முருகா தூரம் பதிலைப்பாடி உங்களிடத்தில் கலந்து உட்காந்துருக்கேன் அப்ப ஏதோ வந்து மனசை தாக்கிறது முருகா என்னுடைய மனசை கட்டி எடுத்து அதோட சேர்த்துக்கிறதுக்கு ஆசைப்படுறது என்னை தன்மசக்தியாக்கும் மனோலயம் தானே தரும் இந்த மனதிலானது ஒரு கட்டுப்பட்டு அது ஒரு நிலையிலே நிறுத்தக்கூடிய ஒரு மனோலயம் அந்த லயத்தை எப்படி சொல்றது மருமுகமா சொல்லாது இந்த ஆனந்தம் அந்த ஆனத்துல அந்த ஆனந்தத்துலதான் தலைக்கணும் அந்த ஆனந்த அந்த ஆனந்தத்துல எப்போதுமே நம்ம இருந்துட்டோம்னா நமக்கு எப்பொழுதுமே நிரந்தரமான ஒரு அமைதி நிரந்தரமான ஒரு ஆனந்தம் சுக துக்கம் இல்லாத ஒரு வாழ்வு நடுத்தரமான ஒரு வாழ்வு எதையும் நல்லதாக எடுத்த ஒரு மன அமைதி மன நிறைவு ஏற்படும் நமக்கு சொல்லிக் கொடுத்த தத்துவ உபதேசங்கள் இந்த மாதிரி எவ்வளவோ ஒழுகா உன்ன பாடனும் என் சிந்தையும் அவிழ்ந்து அவிழ்ந்து உரை ஒழித்து என்பார் கோவில தரிசனம் பண்ண போனா அந்தவனையை எதற்காக தரிசனம் பண்ண போகுது தரிசனப்படுவேனோ உண்மையான தரிசனம் எப்பொழுது நாம் போனா முருகனுடைய முருகனை அலங்காரத்தை எதற்காக கோவிலுக்கு போற மந்தகன் வரும் தினம் பிறகிட சந்ததம் உமர்ந்து கண்டு அறிவைய சங்கதம் தவிர முக்குணம் மாட அந்தி பகல் எந்து இரண்டையும் மொழித்து இந்திரிய சஞ்சலங்களை அறுத்து அம்புய பதங்களின் பெருமையை கவிபாடி செந்திலை உணர்ந்து உணர்ந்து உணர்வுற கந்தனை அறிந்து அறிந்து அறிவினில் சென்று செருகும் தடம் தனிதர தனியாத சிந்தையும் அவிழ்ந்து அவிழ்ந்து உரை ஒழித்து என் செயல் அழிந்து அழிந்து அழிய மெய்ச்சிந்தவரே என்று நீ தரிசனிப்படுவேனோ என்று கோவிலுக்கு போனா இவ்வளவு குணங்களை நமக்கு இருக்கணும் இந்திரிய சஞ்சலங்களை அறுத்து இந்திரியங்களுக்கு உண்டான சஞ்சலங்கள் ஒருவிதமான சஞ்சலம் இருக்கக்கூடாது ஒழித்து காலம் ஒரு தடங்களா இருக்கக்கூடாது அந்தி பகல் என்று இரண்டையும் ஒழித்து இந்திரிய சஞ்சலங்களை அறுத்து உன் அம்புய பதங்களின் பெருமையை பாடி சிந்தையும் அவிழ்ந்து அவிழ்ந்து உரை ஒழி செந்திலை உணர்ந்து உணர்ந்து உணர்வுற கந்தனை அறிந்து அறிந்து அறிவினில் சென்று செருக்கும் தடம் தளி தனியாத சிந்தை எப்பொழுதுமே தனியாது கொண்டிருக்கக்கூடிய சிந்தையும் அவிழ வேண்டும் அவிழ்ந்து அவிழ்ந்து உரை ஒழித்து மௌனமா இருந்து ஆண்டவனு தரிசனம் என்றது ரொம்ப விசேஷம் சிந்தை அவிழ்ந்து உருக்கக்கூடிய நிலையிலே ஆண்டவனுடைய தரிசனம் கிடைக்கணும் இந்திரிய எல்லாம்

பாதார இல் விழனும் வேற ஒரு இடத்துக்கும் போக கூடாது என்று நமக்கு மெடிடேஷன் சொல்லி கொடுக்கிறார் அழகழகான தத்துவ உபதேசங்கள் எளிதான தத்துவ உபதேசங்கள் இதெல்லாம் இருக்கு இதுல இல்லாத ஒண்ணுமில்ல சங்கீதம் இருக்கு தாளம் இருக்கு தமிழ் இருக்கு அழகான தமிழ் இருக்கு நமக்கு வேணுங்கிற தத்துவ உபதேசங்கள்லாம் இருக்கு நம்ம வாழ்க்கைக்கு துணையாக இது இருக்கிறதுனால எல்லோரும் திருப்பாடும்படியா அவங்களை கேட்டுக்கொள்றேன் ஒவ்வொரு படி விழாவிலையும் எல்லோரும் கலந்து திருப்பூர் இசை பாடவரிலேயே கவலையே பெற வேண்டாம் அருணுக்கு சொல்வார் முருகன் ரொம்ப இசை பிரியன் அவனுக்கு இசையில ரொம்ப ஆசை சங்கீதத்துல ரொம்ப ஆசை கீதமாகிய சுராலயம் கீதத்துக்கெல்லாம் ஆதாரமா இருக்கக்கூடிய சுரங்களுக்கெல்லாம் ஆதாரமாக ஆலய ஆலயமாக சுரங்களுக்கெல்லாம் ஆலயமாக இருக்கக்கூடியவன் ஆண்டவன் அருணகிரி இப்ப பாடணும் வேல் வகுப்புல பாடணும் மயில் வகுப்பு அப்படி இசை பிரியனாக இருக்கக்கூடியவன் இசை பாடினா தான் அவனுக்கு சந்தோஷமும் இல்லை அருணகிரி நான் சொல்லுவார் திருப்புகளை உரைப்பவர்கள் படிப்பவர்கள் மிடிப்பம் மிடிப்பகைமை ஜெயித்தருளும் இசை பிரியன் என்று சொல்வார் திருப்புகழ கூட கூட போறோம் அத பத்தி சொன்னா அந்த எடுத்து உரைப்பவர்கள் ஜித்தருளும் இசைப்பிரியன் அவருடைய எல்லாம் போக்கக்கூடிய இசைப்பிரியனாக இருக்கக்கூடியவன் முருகன் என்று சொல்வார் அதனால இசையோடுதான் பாடணும் எனக்கு இசை வரலைன்னு கஷ்டமே பட வேண்டாம் சிறு புகழ் பாக்களை ஒரு தரம் வாயார பாடி வாயார பாடினாலும் சரி படிச்சாலும் சரி ஆண்டவனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும் அதனால எல்லோரும் திருப்பொருள் கத்துக்கொள்ளுங்க எல்லோரும் திருப்பொருள் பாடுங்கோ அனுபூதி முக்கியமா அம்பத்தோட அனுபூதி எப்பொழுதுமே வாழ்க்கைக்கு உறுதுணையா இருக்கக்கூடியது எப்பொழுதுமே நம்முடைய உடல் பாதிக்கப்படும் பொழுது நமக்கு சக்தியை கொடுக்கக்கூடியது மந்திர சக்தியா இருக்கக்கூடியது அந்த அனுபூதி அந்த அனுபூதி எல்லாரும் பாட முழுங்கும் அந்தவனுடைய ஆராதனம் முடிஞ்சு தீபாரா எல்லாம் முடிஞ்சு பிரசாதங்கள் எல்லாம் அமைதியா வாங்கிட்டு போங்க இருந்து நிறைய சாப்பிட்டு போனோம் நிறைய ஏற்பாடு பண்ணிருக்கு இன்னைக்குன்னா படிவுழா சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி இருக்கு அவனி ஒரு மணிதான் ஆறது இன்னும் ஒரு அரை மணியில எல்லாம் முடிஞ்சு போயிடும் கீழ இருந்து எல்லோரும் அமைதியா எவ்வளவு அமைதியை நாம் கடைபிடிக்கிறோமோ அவ்வளவு அவ்வளவு அந்த ஆண்டவனுடைய அருள் நம்ம எப்பொழுதுமே அதை உள்ளத்துல உணரக்கூடிய ஒரு செயல் ஏற்படும் அந்த அமைதியை நீடித்திருக்கும்படி உங்களுக்கு எல்லாம் கேட்டுக்கொள்ளுங்கள் வெற்றிவேல் முருகனுக்கு